வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் இரண்டாவது அதிகாரமான வான் சிறப்பு, அதில் விசும்பின் துளி வீழின் என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. இந்த குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். விசும்பின் என்றால் மேகத்திலிருந்து அல்லது வானிலிருந்து. துளி என்றால் மழைத்துளிகள், மேகத்திலிருந்து மழைத்துளிகள். வீழின் அல்லால் என்றால் வீழாமல் போனால், மேகத்திலிருந்து மழைத்துளிகள் வீழாமல் போனால். மற்றாங்கே என்றால் பின் அப்போது. பசும்புல் என்றால் பசுமையான புல்லினது. தலை என்றால் தலையையும். காண்பு அரிது என்றால் பார்த்தல் கடினம். இப்போ பொருத்தி பாருங்க. மேகத்திலிருந்து மழைத்துளிகள் வீழாமல் போனால் பின் அப்போது பசுமையான புல்லினது தலையையும் பார்த்தல் கடினம். விளக்கம் இப்போது பார்க்கலாம். மேகத்திலிருந்து மழைத்துளிகள் விழாவிட்டால் பசும்புல்லினது தலையையும் காணுதல் அரிதாகிவிடும் என்பது இத்திருக்குறள் பாடலின் பொருள். இந்த திருக்குறள் ரொம்ப எளிமையானது மாதிரி தோணும். ஆனால் இது நம்மளை எந்த ஆழத்துக்கு இழுத்து செல்லுதுன்னு இப்போ பார்க்கலாம். புல் அப்படின்னா ஒரு தாவரம். தாவரங்கள் தான் உணவுச் சங்கிலியில் முதன்மையானது. இப்போ ஒரு மேலோட்டமாக உணவுச் சங்கிலினா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். உயிரினங்கள் அனைத்தும் உயிர் வாழ முதன்மையாக தேவைப்படுவது உணவு. அந்த உணவிலிருந்து தான் உயிரினங்கள் அனைத்தும் தான் இயங்குவதற்கான ஆற்றலை பெற்றுக்கொள்கிறது. உணவுச் சங்கிலி என்பது உயிரினங்களுக்கு இடையிலான உணவு தொடர்பு தான் உணவுச் சங்கிலி. நம்ம முன்ன சொன்ன மாதிரி உணவுச் சங்கிலியில் முதன்மையாக விளங்கக்கூடியது தாவரம். தாவரங்கள் மட்டுமே தன் உணவை தானே உற்பத்தி செய்து கொள்ளும். அதாவது ஐம்பூதங்களிலிருந்து உணவை உற்பத்தி செய்யும் ஆற்றல் தாவரங்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஐம்பூதங்கள் என்னென்னு நமக்கே தெரியும். நிலம், நீர், காற்று, ஆகாயம் மற்றும் நெருப்பு. எடுத்துக்காட்டுக்கு ஒரு தாவரம் வளர்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். நிலம் தேவை. நிலம்னா மண். மண் இருந்தால் தான் ஒரு செடியோ மரமோ அது வளரும். அடுத்து நீர். மழை மூலமாகத்தான் நீர் ஆதாரம் கிடைக்கும்.
அடுத்து காற்று. காற்று கண்டிப்பாக தேவை. அப்புறம் தட்பவெப்பம் சரியானதாக இருக்க வேண்டும். அடுத்து ஆகாயத்தில் இருக்க சூரியன் தேவை. சூரிய ஒளி, அதை உணவாக எடுத்துக்கொள்ளும் தாவரம். நிலத்தில் வாழும் உயிரினங்களை பொறுத்தவரை தாவரங்களை தவிர்த்து மற்ற உயிரினங்கள் தன் உணவை தானே தயாரித்து கொள்ளும் ஆற்றல் அற்றது. மற்ற உயிரினங்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ உணவுக்காக தாவரங்களையே சார்ந்து வாழ்கின்றன. எடுத்துக்காட்டுக்கு இந்த படத்தில் பாருங்கள். தாவரத்தை மாடு, மான், ஆடு, அது போக நிறையா தாவர உண்ணிகள் உணவாக எடுத்துக்கொள்ளும். அந்த தாவர உண்ணிகள் சிலவற்றை மாமிச உண்ணிகள் உணவாக எடுத்துக்கொள்ளும். மாமிச உண்ணிகள்னால் மாமிசம் மட்டுமே உண்ணக்கூடிய சிங்கம், புலி, சிறுத்தை, ஓநாய் போன்றவை. அனைத்து உண்ணிகள் தாவரமும் சாப்பிடுவாங்க, தாவர உண்ணிகளையும் சாப்பிடுவாங்க. எடுத்துக்காட்டு மனிதர்கள். இப்போ நம்ம திருக்குறளுக்கு வருவோம். தாவரங்களிலே மிகவும் சிறியதானது புல். மழை இல்லாமல் போனால் அந்த சின்ன புல் கூட முளைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது புல் கூட முளைக்கல அப்படின்னா அதை சார்ந்திருக்கும் உயிரினங்கள் எப்படி பிழைக்க முடியும்? பிழைக்க முடியாது. இதிலிருந்து மழையானது உயிரினங்களுக்கு எவ்வளவு முக்கியம் என்பது நமக்கு புரிய வரும். விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது.
விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைக்காம்பு அரிது.